ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா சூப்பராக வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கு பக்காவாக ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக வந்து தைச்சி எடுக்கலாம். ஃபினிஷிங் நமக்கு கிடைக்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து நம்ம தைக்கிற கிளாத்து. நம்ம கிளாத் மட்டும் நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருச்சுன்னு வச்சிங்களேன், லட்டு மாதிரி அருமையாக வந்து ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கலாம். சில கிளாத்தில் வந்து நம்ம என்ன தான் மாங்கு மாங்குன்னு விழுந்து தைச்சாலுமே கஸ்டமர் போடும்போது ஏதாவது ஒரு ஃபால்ட் சொல்லுவாங்க. ஆனால் சில கிளாத்தில் சும்மா நார்மலாக எப்போதும் போல் ரஃபாக தான் தைப்போம். ஆனால் ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். இந்த ஷோல்டர் லூஸ் வர்றது அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரவே வராது. அதுக்கு மெயின் ரீசன் வந்து கிளாத்தும் ஒரு காரணம். இப்போ அது மாதிரியான கிளாத்து தான் இது. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், பட்டு துணி மாதிரி ரொம்ப சைனிங்காக இருக்குது. இதில் வந்து ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும் கஸ்டமருக்கு. இது மாதிரி கிளாத்தில் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட தைக்கவே தெரியாதவங்க, சுமாராக தைக்கிறவங்க கூட தைச்சாலுமே ரொம்ப நீட்டாக வரும் இந்த மாதிரி கிளாத்து. இப்போ நார்மலாக வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது கீழ் பக்கம் எந்த அளவுக்கு 1 இன்ச் தான் கிளாத் விட்டுருக்கோம். ஏன்னா நல்லா நீட்டாக நீளமான பார்டரு, ஸ்லீவுக்கு மட்டும்தான் ஃபுல் பார்டர் வச்சுருக்கேன். மீதி இடுப்பு பக்கம் இருந்தது வந்து பாதி அளவு தான் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு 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 லெவலுக்கு மேலே இடுப்பு பக்கம் ரொம்ப பெரிய பார்டராக கொடுத்தாலும் நல்லா இருக்காது நமக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்டர் கிளாத்துக்கு 1 இன்ச்சு மட்டும் நம்ம லைனிங் கிளாத்தில் இடம் விட்டு அடித்து திருப்பிக்கிறோம். நெக்குக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணணும் இந்த ப்ளவுஸுக்கு. அதனால் இடுப்பு பக்கம் மட்டும் நம்ம அடித்து திருப்பிக்கலாம். ஃபஸ்ட்டே நான் காமிச்ச மாதிரி விரலால் தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக வரும். கம்பல்சரி லைனிங் சைடு திருப்பி லைனிங் கிளாத் மேலே ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எட்ஜி தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணுங்கள். நீட்டாக பக்காவாக இருக்கும். இப்போ இதை மாதிரி பார்டர் கிளாத்துக்கு தாராளமாக நம்ம 1 இன்ச்சோ அரை இன்ச்சோ கொடுத்து தைச்சோம்னாலே நல்லாயிருக்கும். இப்போ கழுத்தோட அகலம் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணுங்கள். இப்போ சைடில் வந்து நான் அந்த ஓரத்தில் சைடு ஜாயின் பண்ணோம்ல, அந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கல, ஆம்ஹோல் கிட்டேருந்து மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஓட்டு தையல் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இடுப்புக்கு வந்து நீங்கள் ஒரு பூனம் கிளாத்தோ ஒரு கிரேப்போ ப்ராஸோ சரி இதை மாதிரி கொஞ்சம் நைஸான கிளாத்தில் தைக்கிறீங்கன்னா லைனிங் கிளாத் நல்லா 2 இன்ச்சு கொடுத்து மடித்து தைப்போம்ல நார்மல் ப்ளவுஸ்லாம், அந்த மாதிரி தைங்க. அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ இது பார்டர் அப்படிங்கனால நல்லா கனமாக இருக்கும். அதனால் நம்ம 1 இன்ச்சு கேப் கொடுத்து அடித்து திருப்பும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, சுருண்டுட்டுலாம் வராது, நல்லா ஸ்டிப்பாகவே நிற்கும். இப்போ வந்து நெக்குக்கிட்ட நம்ம main cloth lining cloth join பண்ணும்போது மட்டும் என்ன செய்யுங்க, இது மாதிரி கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஃபுட் அளவுலேயே, அதாவது கால் இன்ச்சுக்கும் கம்மியாகவே தையல் போடுங்க. ஏன்னா அடுத்தது வந்து நம்ம கால் இன்ச்சில் தான் நெக் பீஸ் வந்து ஜாயின் பண்ணுவோம். எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு வேளை அந்த ஏற்கனவே போட்டிருக்கிற தையல் வந்து வெளியில் தெரியும். ஒன்று கால் இன்ச்சில் போட்டுட்டு மறுபடியும் நெக் பீஸ் ஜாயின் பண்ணும்போது அதே கால் இன்ச்சில் தைக்கணும். அப்படி இல்லைன்னா கால் இன்ச்சோட கம்மியாக தைச்சிட்டு வாங்க. அப்புறம் வந்து நமக்கு மெயின் கிளாத் மேலே அந்த ஜாயிண்ட் தையல் வந்து அப்போ தான் தெரியாது. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்து செய்யும்போது தான் நமக்கு ஃபினிஷிங் வந்து ஃபைனலாக நீட்டாக வரும். இப்போ அப்படியே இந்த கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி நல்லா உதறிட்டு உடம்பு சுற்றளவு ரெண்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு கொஞ்சமாக அது மாதிரி நான் கிராஸ் எடுக்கிறேன். கட்டிங்கில் கிராஸ் எடுத்திருந்தால் இது தேவையில்லை. அதாவது கட்டிங்கில் வந்து இடுப்பு அளவு சரியான அளவு வச்சு நம்ம கட் பண்ணுறோம்ல, அதை மாதிரி இருந்தால் இந்த கிராஸ் எடுக்க தேவையில்ல. நம்ம மேல் பக்கம் வைக்கிற அளவே இடுப்பு பக்கமும் வச்சோம்னா கம்பல்சரி இந்த கிராஸ் வந்து நம்ம எடுக்கணும். நம்ம இந்த ப்ளவுஸில் தைச்சதுக்கப்புறம் தான் பெல்ட்டோட அளவு வச்சு கட் பண்ண போகிறோம். இது வந்து சைடு அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எப்படி அளவு எடுக்கிறதுங்கிறத காமிச்சிடுறேன். பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸ் இதை மாதிரி ஷோல்டரும் ஆம்ஹோலும் கரெக்டாக வச்சுருங்க. ஃப்ரண்ட் பீஸில் ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து அளவு எடுத்துங்க. இப்போ நம்ம தைச்சதுக்கப்புறம் இப்போ எடுத்த அளவுலேருந்து அரை அரை இன்ச்சு அதிகமாக வச்சு நம்ம பெல்ட் வந்து கட் பண்ணணும். அதை நான் வந்து தைச்சிட்டு உங்களுக்கு எப்படி அளவு மார்க் பண்ணுறதுன்னு காட்டுறேன். மொத்தமாக 2 லைனிங் கிளாத்தும் ஒரு மெயின் கிளாத்தும் எடுத்துருக்கோம். சும்மா ரஃப்பாக உள்ள கிளாத், அதாவது கொஞ்சம் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு அன்இவனாக கட் பண்ணியிருப்போம்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு வைக்கிறோம். ரெண்டாவது மெயின் கிளாத் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு ரஃப்பாக கட் பண்ணியிருக்கிற கிளாத்து ஒரு லைனிங் கிளாத்தும், அதுக்கு மேலே மெயின் கிளாத்தும், இப்போ அதுக்கு மேலே இன்னொரு லைனிங் கிளாத்து. இதில் வந்து கரபாகம் வந்து கீழ் பக்கம் இருக்குது, அதை வந்து நான் மேலே வைக்கிறேன். வச்சுட்டு கரெக்டாக அந்த கரபாகத்துலேயே தையல் போடும்போது நமக்கு தையல் நேராக வரும், அதுக்காக தான். இப்போ வந்து அதை லைனிங் கிளாத் மேலே இது மாதிரி கம்பல்சரி ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ வந்து ரஃப்பாக கட் பண்ணியிருக்கிற கிளாத்து ஃபஸ்ட்டே வச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து சென்டரில் போயிடும், மெயின் கிளாத்து மேலே வந்துடும். கரெக்ட், நான் கொஞ்சம் நல்லா கரெக்டான அளவில் கட் பண்ணியிருக்கோம்ல, அன்ஈவனாக இல்லாமல் இருக்கிற கிளாத் வந்து அடிப்பக்கம் இருக்கும். ஒருவேளை நம்ம பெல்ட் அளவு வைக்கும்போது கிளாத் வந்து நமக்கு குறையக்கூடாதுல்ல, அதுக்காக இதை மாதிரி வச்சு கட் பண்ணிக்கங்க. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் எதுவும் ஒதுங்கின கிளாத்தெல்லாம் அந்த மாதிரி நேராக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துப்போம் பெல்ட் அளவு மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ லைனிங் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்றா போயிடுச்சு. இப்போ அப்படியே வெளிப்பக்கம் திருப்பி பார்க்கும்போது மெயின் கிளாத் ரெண்டும் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஷேப்பில் இந்த மாதிரி வந்து செட் பண்ணி வச்சிங்க. வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இன்னொரு தடவை நான் உங்களுக்கு அளவு மார்க் பண்ணி காட்டுறேன். பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸ் இதை மாதிரி வச்சுட்டு ஃப்ரண்ட் பீஸ் மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிக்கிட்டு மொத்தமாக 4.25 இருக்கா, ஃப்ரண்ட்லையும் அதே நம்ம அளவு வச்சுக்கலாம். ஏன்னா நல்லா இறக்கமான ப்ளவுஸ் சொல்கிறேன் படுத்தது. இப்போ 4.25ங்கிறம்போது 4.75ன்னு மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து அந்த ஃப்ரண்ட் பீஸில் மார்க் பண்ணிக்கிட்டு அதை அளந்துட்டு இதை மாதிரி தைச்சதுக்கப்புறம் இதுலேயும் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்துட்டு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இதை மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது சைடு அப் அண்ட் டவுன் வரவே வராது. பேக்கில் போக போக ரொம்ப குடஞ்சி கட் பண்ணாமல் நல்லா மேலே ஏற்றி இது மாதிரி கட் பண்ணிக்கங்க. ஃப்ரண்ட்டை வந்து இதை மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. இப்போ நான் ஏன் பேக்கில் எடுத்த அளவோட கம்மியாகவே கூட இதில் வச்சுருக்கேன்னா, இந்த ப்ளவுஸுக்கு இடுப்பு வந்து நல்லா இறக்கும். ஸோ அதே இறக்கத்துக்கு நம்ம ஃப்ரண்ட்டில் வச்சோன்னு வச்சிங்களேன், அந்த வயிற்று பக்கம் வந்து சுருட்டிக்கிட்டு போயிடும். அதனால் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, பேக்கில் வந்து சைடு அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறது கரெக்டான அளவை வச்சுருங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து அடிச்சலாம் திருப்பில் ஜாயின் தான் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டே இதை மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்கள். நான் ஃபுல்லாக ஃபைனல் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இப்போ காட்டுறேன். இதை மாதிரி சேம் அதே தான், நம்ம எப்படி main cloth lining cloth join பண்ணமோ அதே மாதிரி நெக்குக்கிட்ட மட்டும் ஒரு ஃபுட் அளவில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த சென்டர் மார்க் வந்து நான் சிசர் கட் கொடுத்துருக்கனால அதுலேருந்து நான் 3 டாட்டும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். டாட்டோட சென்டர் டாட்டோட உயரம் மட்டும் கரெக்டாக எடுத்துகிட்டு மற்ற டாட்லாம் இந்த மாதிரி கேப் கொடுத்து மார்க் பண்ணிக்க. இப்போ ஒரு கஸ்டமருக்கு வந்து ரெகுலராக நம்ம ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த டாட் லைனுக்கெலாம் நம்ம ஒவ்வொரு தடவையும் டேப் வச்சு அளக்கணும்னு தேவையில்ல. நம்ம கட்டிங்கில் சரியான அளவு கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது இந்த சென்டர் டாட் உயரத்தை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா மற்ற டாட்லாம் நம்ம கரெக்டாக ஈஸியாக பிடிச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு சிலர் வந்து லாக் ஸ்டிச் போட்டால் டாட் இப்படி ஆகும் அப்படி ஆகும், அதெல்லாம் எனக்கு தெரியல. எனக்கு நான் வந்து லாக் ஸ்டிச் போட்டு தான் டாட் பிடிக்கிறேன். எனக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வரதில்ல. ஒவ்வொருத்தர் ஏதோ சொல்கிறாங்க, அதெல்லாம் நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தைக்க முடியாது. அதனாலலாம் எந்த மிஸ்டேக்குமே வராது. டாட் லைன் வந்து பிடிக்கிற அகலம் மட்டும் நம்ம கரெக்டாக பிடிச்சோம்னா தான் எந்த அளவுக்கு உங்களுக்கு டாட் எடுப்பாக வேணுமா அமுக்கமாக வேணுமா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டாட்டோட அகலத்தை தான் நம்ம வந்து கரெக்டாக பிடிக்கும் போது தான் நமக்கு இந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம டாட் லைன் பிடிச்சிட்டோம். ஆம்போல் கிட்ட வர டாட்டில் மட்டும் எப்போவும் 2 தையல் போடுங்க. ஏன்னா கரெக்ஷன் பண்ணும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கணும். அடிக்கடி வந்து கை பக்கம் உரசுற பகுதிங்கனால அதில் மட்டும் 2 தையல் போட்டுருங்க. சேம் பெல்ட் வந்து நம்ம நார்மலாக தான் நான் வந்து இப்போ ஜாயின் பண்ணுறேன், பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃபுட்டில் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெளிப்பக்கம் ஓரத்தில் இது மாதிரி எட்ஜில் தையல். இது நான் யூஸ்வலாக உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது மாதிரி ஃபினிஷிங் பண்ணும்போது நமக்கு அந்த கிளாத்தில் பிசுறும் ஒதுங்கி வராது. வெளிப்பக்கம் ஃபினிஷிங்கும் ரொம்ப பக்காவாக நீட்டாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம பெல்ட்டு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அளவு பாருங்கள், சைடு அப் அண்ட் டவுன் எதுவுமே இருக்காது. ஸோ ரெண்டு சைடும் நம்ம இதை மாதிரி டாட் லைன் பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பெல்ட்டு கிளாத் மேலே இருந்துச்சு, கீழே இருந்துச்சா, இப்போ பெல்ட்டு கிளாத்தை மேலே வச்சு தைக்கிறோம். இது என்னென்னா இந்த லெஃப்ட் ரைட் வசம் மாறாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கீழ் பக்கம் வரணும், ரெண்டாவது மேல் பக்கம் வரணும். ஸ்லீவ்லேருந்து ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த விஷயந்தான் நமக்கு அந்த லெஃப்ட் ரைட் மாறாமல் இருக்கிறதுக்கு தைக்கும்போது கவனமாக தைக்கணும். இப்போ பிகினர்ஸுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். இது வந்து பழகிடுச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எதை எதை எந்தெந்த பக்கம் வைக்கணும் அப்படிங்கிறது அது இப்படி ஆகிடும். அதுக்கு வந்து நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் தான் பண்ணணும், வேறு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. மிஸ்டேக் வந்தாலும் பரவாயில்லன்னு நீங்கள் ரெகுலராக வந்து ப்ளவுஸ் தைச்சி பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஸ்பீடாக வரும், ஈஸியாகவும் வரும். இப்போ ஐப்பட்டி நம்ம மெயின் கிளாத்தில் கொடுக்குறோம். மெயின் கிளாத் வந்து நல்லா ஒரு 4.5 இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா நல்லா ப்ளைனான கிளாத்து. இது மெயின் கிளாத்தில் கொடுக்கும்போது ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச்சோ கால் இன்ச்சோ ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டு கீழ்ப்பக்கம் மடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருங்க. விட்டுட்டு மறுபடியும் அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி ஏற்கனவே ஜாயிண்ட் தையல் இருக்குல்ல, அது தெரியாத மாதிரி அதுக்கு மேலே வச்சு ஓரத்தில் தையல் போடணும். சிம்பிள் தான் இந்த ஐப்பட்டி ஸ்டிச்சிங் வந்து. இப்போ கீழ்ப்பக்கம் பெல்ட்டுக்கு ஈக்குவலாக இந்த ஐப்பட்டியில் உள்ள கிளாத்தை மடிச்சுட்டு தையல் போடணும். அப்படி போட்டால் ஒருவேளை முன்ன பின்ன இருந்தால் ப்ளவுஸில் மிஸ்டேக் வராது, உங்களுக்கு ஃபினிஷிங்கில் பார்க்குறதுக்கு ஒரு நீட்டாக இருக்காதே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மடிக்கிறத நல்லா நேராக மடிச்சிட்டிங்கன்னா பார்க்கும்போது அந்த ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட் இப்போ வந்து ஐப்பட்டிக்கு வந்து ஒரு 2 இன்ச்சு கிளாத் எடுத்துருக்கோம். இது வந்து லைனிங் கிளாத்து தான். அதே மாதிரி தான் இந்த லெஃப்ட் ரைட் வசம் மட்டும் கரெக்டாக பார்த்துங்க. ஃபஸ்ட்டு ஐப்பட்டிக்கு என்ன மாதிரி வைக்கிறோம், இப்போ ஹூக் பட்டிக்கு ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்து, அதுக்கு மேலே ப்ளவுஸோட wrong side first right side மேலே வச்சோமா, இப்போ ராங் சைடு மேலே இருக்குது. இவ்வளோ தான் வித்தியாசம் ஐப்பட்டிக்கு ஹூக் பட்டி தைக்கும்போது. சேம் அதே தான். இப்போ அப்படியே அந்த ஜாயிண்ட் வந்து ரைட் சைடு திருப்பிட்டு ஒரு தையல் போட்டுங்க. அதுக்கப்புறம் ஐப்பட்டியோட அகலம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கிளாத்தை உள்ளே மடிச்சுட்டு அப்படியே ஃபோல்டிங் பண்ண வேண்டியதான். இதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா எதுவும் டாட்லாம் வைக்கிறதில்ல. போடுற தையலை மட்டும் ஒரு ஃபுட்டு கேப் விட்டு கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹூக் பெட்டி வந்து சுருக்கம்லாம் இல்லாமல் வெளிப்பக்கம் நீட்டாக இருக்கும். ஸோ தைச்சதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஹூக் பெட்டி ஐப்பட்டி உயரம் வந்து நமக்கு எந்த கரெக்ஷனும் இல்லை, கரெக்டாக இருக்கா. இப்போ நெக்ஸ்ட் வந்து அப்படியே ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம சைடு இது மாதிரி அப் அண்ட் டவுன் இல்லாமல் வச்சிட்டோம்னாலே ஜாயின் பண்ணும்போதும் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வராது. ஸ்லீவோட அந்த ரவுண்டும் ப்ளவுஸில் அவ்வளோ ஆம்ஹோல் ரவுண்டும் கரெக்டான அளவில் ஷேப் கொடுத்து நம்ம தைக்கும்போது மிஸ்டேக் வராது. அதேமாரி உங்களுக்கு சைடு அப் அண்ட் டவுன் வரதுக்கு வந்து பெல்ட்டு ஜாயிண்ட்டு தான் மெயின் ரீசனாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்லீவில் வந்து அந்த ஜாயிண்ட் வந்து உடம்பு சுற்றளவும் ஸ்லீவ் சுற்றளவும் நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகணும். அது அப் அண்ட் டவுன் வந்தாலும் உங்களுக்கு சைடு அப் அண்ட் டவுன் வரும். இப்போ வந்து நம்ம நெக் பீஸ் கொடுத்து தைக்கிறதுக்கு முன்னாடி நெக்கோட அளவு எது மாதிரி அளந்து காட்டுறேன்னு பாருங்கள். ஐப்பட்டியோட தையலும் அந்த ரவுண்டும் கரெக்டாக இருக்கணும். பேக் நெக்கு கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லனால ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக தான் இருக்குது எனக்கு, அது பிரச்சனை இல்லை. ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் நமக்கு சரியான அளவில் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா சின்னதாக போயிடுச்சுன்னா கழுத்து ரொம்ப வெட்டுற மாதிரி இருக்கும், பெருசாக போயிடுச்சுன்னா ஷோல்டர் ஃபால் ஆகும். அது மாதிரி இல்லாமல் கேட்குற அளவை கரெக்டாக நம்ம வச்சு கட் பண்ணி தைச்சி கொடுக்கணும். ஸ்லீவ் வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து ஸ்லீவில் நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்குல்ல. இப்போ வந்து அடித்து திருப்புறத்துக்கு இந்த லைனிங் ப்ளவுஸில் இதை மாதிரி மெத்தடு லைனிங் மெயின் கிளாத்தோட ரைட் சைடுக்கு மேலே ஃபஸ்ட்டு இந்த ஸ்லீவோட குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு வச்சு தைக்கிறேன். இப்போ இந்த ஸ்லீவ் வந்து நம்ம இதை மாதிரி பொசிஷனில் வைக்கிறது வந்து கரெக்டாக நமக்கு ரைட் ஸ்லீவாக வரும். இப்போ அடுத்த கிளாத்தில் அதே மாதிரி மெயின் கிளாத்துக்கு மேலே பேக் சைடு முடிச்சிருக்கோமா, அடுத்த லைனிங் கிளாத் வந்து பேக் சைடில் வச்சு ஆரம்பிக்கிறோம். ஸோ ஸ்லீவ் லெஃப்ட் ரைட் மாறாமல் இது ஒரு விஷயந்தான் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டியது. இது கரெக்டாக தைச்சிட்டோம்னாலே உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் ஏற்றும் போது உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது. இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து தைக்கணும். இந்த ஒரு விஷயந்தான். நான் இப்போ ரெண்டு ஸ்லீவும் வந்து ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அதே மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் கட் பண்ணும்போது பார்த்துங்க, ஒரு சைடு ஒரு கையால் அப்படியே பிடிச்சிட்டு சல்லுன்னு அப்படி இழுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். துண்டு துண்டாக கட் பண்ணணும்னு தேவையில்ல, அது ஒரு டிப்ஸ் மாதிரி இருக்கட்டுமேனு இப்போ அப்படியே இதை மட்டும் நான் காமிச்சிருக்கேன். ஸ்லீவில் ரெண்டு ஸ்லீவும் அதே மாதிரி ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டோம். சைடில் வந்து உங்களுக்கு கிளாத்து முன்ன பின்ன இருக்கிறது வந்து அவசியம் இல்லை. இப்போ ஜாயிண்ட் மட்டும் சிசர் கட் கொடுத்துருக்கோம்ல, அது மட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அப்போ தான் நமக்கு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். மற்றபடி கிளாத்தில் கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கனால பிரச்சனை இல்லை. நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டு கூட நம்ம நேராக வந்து எக்ஸ்ட்ரா ஒதுங்குற கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கரெக்ஷன் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. கீழ் பக்கம் ரெண்டு பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டும் இழுப்பு பக்கம் வந்து இந்த மாதிரி பின் போட்டுட்டு இப்போ ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்கான்னு நல்லா எடுத்து விட்டுட்டு இந்த டாட் லைன்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுட்டு உடம்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு அளந்து பார்த்துருங்க. இப்போ வந்து நம்ம கழுத்து ஜாயின் பண்ணுற இடம், ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்குள்ள இடம் கரெக்டாக இருக்கா? இப்போ அப்படியே ப்ளவுஸை வந்து பேக் சைடு திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட்டில் உள்ள எக்ஸஸான கிளாத் மட்டும் கரெக்டாக தெரியும். உடம்பு சுற்றளவை கரெக்டாக மார்க் பண்ணிக்கங்க. இப்போ ஸ்லீவ் வந்து நான் இதை மாதிரி அளந்து பார்க்குறேன். ஸ்லீவ் ஜாயிண்ட்டும் ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் ஜாயிண்ட்டும் இந்த மாதிரி வச்சுட்டு ஆம்ஹோலை செக் பண்ணிக்கங்க. ஸ்லீவ் வந்து லைட்டாக கூட இருக்கணும். ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் வந்து எப்போவுமே எந்த காரணம் கொண்டும் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு ஸ்லீவ் ரவுண்டு பத்தாது. அப்போ வந்து நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ப்ளவுஸில் வந்து அதிகமாக குடஞ்சி இறக்கம் கட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஆம்ஹோல் வந்து லூஸ் வரும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நமக்கு ஸ்லீவும் ப்ளவுஸ் ஆம்ஹோலும் கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சுன்னா நம்ம தாராளமாக ஆம்ஹோல் கிட்டேருந்தே நான் ஜாயின் பண்ணிட்டு வரேன் பாருங்கள், எந்த மிஸ்டேக்கும் வராது. உங்களுக்கு அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக ரெண்டும் செட் ஆகணும். எப்போவும் ஞாபகம் வச்சுங்க, ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் வந்து அதிகமாகிடக்கூடாது. ஸ்லீவ் வந்து நீங்கள் கரெக்டான அளவு கட் பண்ணிவிட்டு அதை விட எப்போவும் ஆம்ஹோல் ரவுண்டு ப்ளவுஸில் அதிகமாக போயிடக்கூடாது. இந்த ஸ்லீவை கூட லைட்டாக அப்படி இழுத்து தைக்கலாம், ஆனால் ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் ரவுண்டை இழுத்து தைக்கவே கூடாது. அதை மட்டும் கவனமாக ஞாபகம் வச்சுட்டு தைங்க, உங்களுக்கு மிஸ்டேக் வராது. இப்போ வந்து எப்போதும் போல் நம்ம ரெண்டு தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது ஷோல்டர் ஜாயின் வந்து முதுகு பக்கம் கீழ் பக்கம் திரும்பி இருக்கிற மாதிரி பேக் சைடு திருப்பிட்டு தையல் போடுங்க. அதே மாதிரி டாட் லைனும் ஆம்ஹோல் கிட்ட வர டாட்டும் கீழ் பக்கமாக திரும்பி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஷோல்டர் வந்து மேல் பக்கம் திரும்பி இருக்கணும், அந்த டாட் லைன் வந்து கீழ் பக்கம் திரும்பி இருக்கணும். இப்போ சைடு அப் அண்ட் டவுன் இல்லாமல் நமக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நமக்கு கரெக்டாக இருக்கா? ரெண்டு ஸ்லீவும் நான் ஜாயின் பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ரெண்டு சைடுமே நமக்கு அப் அண்ட் டவுன் இருக்காது. இப்போ அந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அது இது மாதிரி கிளாத்தில் நமக்கு தைச்சோம்னாலே நான் அந்த கிளாத்தோட சைனிங்கில் நமக்கு அந்த மாதிரி கிளாத்தில் வந்து சூப்பராக இருக்கும் தைக்கிறதுக்கு. ஸோ சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹூக் பட்டி பக்கம் என்ன அளவோ அதை வச்சு மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி ஐப்பட்டி பக்கம் ஐப்பட்டி விட்டுட்டு என்ன அளவோ அளவு ப்ளவுஸில் மார்க் எடுத்துங்க. அளவு எடுத்துகிட்டு மார்க் பண்ணிக்கங்க. இப்போ ஸ்லீவ் வந்து இடுப்பு பக்கம் ஜாயின் பண்ணி நிப்பாட்டிட்டு அப்படியே ஸ்லீவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே பிடிச்சி விரலால் ஸ்லீவ் வந்து எடுக்காமல் அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே தையல் போடுங்க. நமக்கு அந்த பெல்ட் வந்து கரெக்டாக அட்டாச் பண்ணிட்டோம்னாலே உங்களுக்கு அந்த அப் அண்ட் டவுன் வராது. மேக்ஸிமம் பிகினர்ஸுக்கு சின்ன சின்ன ஃபால்ட்டு வர்றது சகஜம் தான். நீங்கள் அதுக்கு அதிகமாக வந்து ப்ளவுஸ் தைச்சி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதை மாற்ற முடியும். சும்மா இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தேவையான தையல் வந்து 2 தையலோ 4 தையலோ 3 அது வந்து நம்மளோட விருப்பம். நீங்கள் எப்போதும் எப்படி வழக்கமாக ஸ்டிச் பண்ணி கொடுப்பீங்களோ அதை மாதிரி கொடுத்துங்க. இப்போ சைடில் மட்டும் இதை மாதிரி சிசர் கட் கொடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம பிசுறு மூடி தைக்கல, அதனால் நூல் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம சிசர்லாம் ஆன்லைனில் வாங்குறாங்க, அது தேவையே இல்லை. நம்ம நார்மல் சிசர்லேயே இதை மாதிரி கட் பண்ணி கொடுத்துட்டோம்னாலே வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கு ஒரு தனியாக டூல்ஸ் வாங்கி அது அப்புறம் சாணம் போயிடுச்சுன்னா அதெல்லாம் நம்ம சாணம் பிடிக்கவே முடியாது அந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம். ஸோ நார்மலாக நீங்கள் சிசர்லேயே இதை மாதிரி கிராஸ் வந்து கட் பண்ண கற்றுக்கிட்டிங்கனாலே ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை உங்களுக்கு. இதுக்குன்னு தனியாக நம்ம எதுவுமே சிசர்லாம் வாங்கணும்னு தேவையில்ல. இப்போ ஒரு பக்கம் இடுப்பு பக்கத்துலேயும் ஜாயின் பண்ணோமா, இன்னொரு பக்கம் ஸ்லீவ்லேயும் ஜாயின் பண்ணுறோம். எப்போவுமே சைடு ஜாயின் பண்ணும்போது ப்ளவுஸோட மேல் பக்கம் நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சு ஜாயின் பண்ணுங்கள். முதுகு பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணாதீங்க. இப்போ இதை மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி தான் ரெண்டு பக்கமும் எப்படி நம்ம ஃபினிஷிங் பண்ணோமோ அதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி கிளாத்லாம் சமமாக கட் பண்ணிவிட்டு நம்ம எட்ஜில் தையல் போட்டு சிசர் கட் கொடுக்கும்போது இது ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். பாம்பு ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் நமக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குது. உடம்போட சுற்றளவு எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்கா. இப்போ நெக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணி நிறையா வீடியோஸில் போட்டுட்டேன். ஸோ அதனால் இதில் நான் வந்து போடல. தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் தனியாக வந்து வீடியோ போடுறேன். இப்போ இதில் வந்து இதை ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ ரெண்டு தையல் நீங்கள் போட்டு ஃபினிஷிங் பண்ணும்போது ஃபஸ்ட்டு போடுற தையல் ஒரு ஃபுட்டில் கேப் விட்டு போடுங்க. ஒரு ஃபுட் அளவுக்கு போட்டுட்டு அப்படியே வெளிப்பக்கம் திருப்பி அந்த எட்ஜு தையல் போடுறத ப்ளவுஸோட வெளிப்பக்கமாக வச்சு போடுங்க. அப்போ தான் எந்த அளவுக்கு நீங்கள் எட்ஜில் போடுறீங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். க்ளீனாக தெரியும் போது நிதானமாக நிப்பாட்டி தையல் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த தையல் மட்டும் எப்போவும் வெளிப்பக்கம் வச்சு தான் நான் போடுறேன். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வரும். நீங்களும் அதை மாதிரி போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நெக் வந்து ஃபினிஷிங் டாட் வந்து ஃபைனலாக தான் நான் பிடிக்கிறேன். எனக்கு அதுதான் வந்து கரெக்டாக இருக்குது. ஒரு சிலர் ஃபஸ்ட்டே பிடிக்கிறாங்க, அதுக்கு ரீசன் கேட்குறீங்க. இது வந்து ஒவ்வொருத்தோட ஸ்டிச்சிங் மெத்தட் தான், இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டே பிடிச்சிக்கிறனாலும் பிடிக்கலாம், ஃபைனலாக பிடிக்கிறனாலும் பிடிக்கலாம். இது வந்து என்னோடய ஸ்டைல் ஃபாலோ பண்ணிங்கன்னா என்ன மாதிரி பிடிங்க, இல்லை இது உங்களுக்கு செட் ஆகலைன்னா நீங்கள் அதை மாதிரி பிடிங்க. இது ஒன்றும் வேறு ஒன்றும் ரீசன் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ நெக் ஷேப்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு ரொம்ப நீட்டாக அந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் தெரியும் உங்களுக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத்து ப்ளவுஸில் வச்சு அளந்து பார்த்துட்டு என்ன அளவு இருக்கோ இப்போ நான் சொல்கிற மாதிரி சைடு ரெண்டையும் இதை மாதிரி ஒன்றா வச்சுருங்க. சைடு ஜாயிண்ட் ரெண்டையும் சைடு ஜாயிண்ட்லேருந்து அந்த முதுகு பக்கம் வரைக்கும் உள்ள அளவு டேப்பால் அளந்துக்குங்க. அதில் சென்ட்ரு அப்படியே மார்க் பண்ணிக்கங்க. இப்போ டாட்டோட நீளம் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு ஒரு 4.5 இன்ச்சு பிடிக்கிறேன். ஏன்னா நல்லா ஒரு 15 இன்ச்சுக்கு மேலே ப்ளவுஸ் போயிடுச்சு இடுப்பு இறக்கும் அப்படின்னா ஒரு 4.5 4 இந்த அளவுக்கு பிடிக்கலாம். இப்போ ஒரு 14க்குள்ளே இருக்குது அப்படின்னா 3.5 to 4 இந்த அளவில் பிடிக்கலாம். இந்த ப்ளவுஸ்க்கு கொஞ்சம் நான் நீளமாகவே தான் பிடிச்சிருக்கேன். ஏன்னா நல்லா இடுப்பு இறக்கமான ப்ளவுஸு, அதுக்கு தகுந்த மாதிரி டாட் வந்து பிடிச்சிருக்கோம். அடுத்தது ஹூக் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது ஹூக் வந்து ரெண்டு சென்டர் டாட், அந்த மெயின் டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா ஐப்பட்டி பக்கம், அதுலேருந்து கொஞ்சம் மேலே தள்ளியே மார்க் பண்ணிக்கங்க. பெல்ட்டுக்கிட்ட மூணாவது குக்கி, இங்கே அதுக்கு இடையில உள்ளதில் ரெண்டு ஹூக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த blouse stitching வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த ஃபினிஷிங் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் தைச்சி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.